அனைவருக்கும் வணக்கம். இந்த நமது வலையுரையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளும் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு அருண்குமார் அவர்கள் தான். மற்றொரு நபர் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வீரத்தமிழன் செயலாளர் அண்ணன் திரு பாபு அவர்கள் தான். நல்ல வணக்கம்.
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 இன்னும் முதல் சொல்லியாச்சு. முதல் டாபிக் என்னன்னா, seeman அவர்கள் வந்து இப்போ வந்து அரசு பத்தி எவ்வளவு குறை சொல்றாரு, அரசு மருத்துவம் சரியில்லை, அரசு அந்த பள்ளிக்கூடம் சரியில்லைன்னு. ஆனா எதிர்க்க என்ன கேக்குறாங்கன்னா, அவர் மட்டும் அவங்க பசங்க ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்காம பிரைவேட்ல படிக்க வைக்கிறாருன்னு கேக்குறாங்க. அது கரெக்ட் தான் நம்ம கேட்கறது கேள்வி, தப்புன்னு சொல்ல முடியாது.
இல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன கேள்வின்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து அரசு பள்ளிக்கூடங்கள் சரியில்லை என்பதற்காகத்தான் அனைவரும் வந்து தனியார் பள்ளியில வந்து சேர்க்கிறாங்க. இன்னைக்கு தனியார் பள்ளிகள் வந்து பெருகி போடிச்சு வியாபாரமயமாக்கப்பட்டது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசு பள்ளிகள் வந்து தரம் இல்லாமல் போனதுதான். அப்படி இருக்கும்போது தரம் இல்லாத போது நீங்க உங்க பையனை அரசு பள்ளியில சேர்ப்பீங்களா, இல்ல நான் சேர்ப்பேனா? அதற்குதான் அண்ணன் சொல்றாரு, அரசு அவர் ஆட்சியில வரும்போது அரசு பள்ளிகள் தரம் உயர்த்தப்படும். ஆஹ் அரசு அதிகாரிகள்ல இருந்து அரசியல்வாதிகள் வந்து அனைவரோட பிள்ளைகளும் வந்து அரசு பள்ளியில படிக்கணும் போது அன்னைக்கு சீமானோட பிள்ளையோ இல்ல seeman தம்பிகள் உறவினர்கள் பிள்ளைகளோ அரசு பள்ளியில் இல்லாம தனியார் பள்ளியில் படிச்சா அன்னைக்கு கேள்வி கேட்கலாம்.
அரசு பள்ளியில படிக்கணும்.
நீங்க சொன்னீங்களே, நீங்க அரசு பள்ளி தரம் உயர்த்தப்படும், எல்லாரும் அரசு பள்ளியில படிக்கணும்னு சொன்னீங்களே, உங்க பிள்ளைய மட்டும் நீங்க தனியார்ல செய்றீங்களா அப்ப கேட்டாங்கன்னா நியாயம் இருக்கு. இன்னைக்கு நாங்களே அதை அதை தான் சொல்றோம், அரசு பள்ளிகள் வந்து தரம் இல்லைன்னு தான் சொல்றோம். இந்த நாரதர் முத்தார் சுருக்கி நாரப்பைய முத்தாரு நம்ம ஸ்டாலின் பாரதி தம்பியை கூப்பிட்டு ஒரு நேர்காணல் இருக்கும்போது உங்க அண்ணன் ப பிள்ளைய மட்டும் தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறான்றாரு. ஐயா, தரம் இல்லைன்னா நாங்க தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கோம், அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்கய்யா.
இல்ல, நீங்க உங்க வாடகை வாயிலே கொஞ்சம் உங்க அப்பா ஸ்டாலின் கிட்ட சொல்லி கூட அரசு பள்ளியெல்லாம் வந்து நல்ல ஒரு தனியார் பள்ளி மாதிரி நல்ல ஒரு படிப்பை கொஞ்சம் ஏத்துனீங்கன்னா நாங்க எல்லாரும் எங்க பிள்ளைங்களையும் அண்ணன் seeman பிள்ளைங்களாம் எல்லாத்தையும் போட்டுடலாம், நம்ம படிக்க வைக்கலாம்ல.
இல்ல அதே மாதிரி அவரு இப்ப அதே மாதிரி வந்து seeman அவரோட பெரிய பையன் அப்படி சொல்றாங்க.
படிக்கலாம். ஆ,
அவர் வந்து அமெரிக்காவில ஏதோ ஒரு ஸ்கூல்ல தங்கி படிக்கிறதா சொல்றாங்க.
சீமானுக்கு ஒரு புள்ளதான் இருக்காப்புல. அவரோட பையனோட அண்ணனுடைய பையன் பேர் தெரியுமா யாருக்காவது? seeman புள்ள, seeman புள்ள, அண்ணனோட seeman அண்ணன் புள்ள வந்து வெளிநாட்டுல படிக்கிறாரு. அண்ணி கயல்விழியோடைய அக்கா மக பையன், அவங்க மனைவி இறந்ததுனால அவரு லண்டன்ல இருக்காரு. அவரு அந்த பையனோட அப்பா. இப்ப நான் வந்து இருக்கேன்னா லண்டன்ல இருக்கேன்னா, என் மனைவி இறந்துட்டாங்கன்னு வச்சுக்க, நான் லண்டன்ல இருக்கேன்னா என் பிள்ளைய நான் எங்க படிக்க வைப்பேன்? நான் எங்க இருக்கேனோ அங்கதானே படிக்க வைப்பேன். இப்ப நான் லண்டன்ல இருக்கேன், எனக்கு வேலை அங்க. என் வேலையை விட்டு நான் tamilnadu ல வந்து இங்க வந்து படிக்க வைக்க முடியாதுல்ல. என் பிள்ளைய நான் பாதுகாப்பு கொடுக்கணும்ல, என் விருப்பம் தானே அது. அது முதல்ல seeman புள்ள லண்டன்ல படிக்கிறாரு, அதுல படிக்கிறாரு. சீமானுக்கு ஒரே ஒரு பையன் தான்.
தம்பி சின்ன குழந்தை, அவ பெரிய புள்ளெல்லாம் இல்ல, தனியா விட்டு லண்டன்ல போய் படிச்சுட்டு வர அளவுக்கு காலேஜ் அதெல்லாம் முடிச்சுட்டு போய் லண்டன்ல படிக்கிற அளவுக்குலாம் பெரிய புள்ளெல்லாம் இல்ல. முதல் அறிவோட பேசுங்க.
அதே மாதிரி நான் என்ன ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இப்ப நம்ம உங்க கேட்கிற கேள்வியெல்லாம் வந்து சமூக வலைத்தளத்துல எதிர்கட்சியினர் சார்பா நாம் தமிழர் பற்றி அந்த சில குறைகள்லாம் சொல்றாங்க. அதற்கான பதில தான் நம்ம இப்ப சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்ப அடுத்த கேள்வி என்ன, இப்போ seeman அவர்கள் வந்து ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் வந்து அவங்க என்ன அவங்க ஜாதி அதை பார்த்தா சீட்டு கொடுக்குறாரு. சீட்டு மட்டும் இல்ல, இப்ப கட்சி ஒரு பொறுப்பு போடுறாங்கன்னா அதுலயும் என்ன ஜாதின்னு பார்த்தா கொடுக்குறாரு, அதுலயும் ஆண் பெண் அதையும் பிரிக்கிறாரு, பெண்களை வந்து கொஞ்சம் தாழ்த்துறாருங்கிற மாதிரிலாம் நிறைய விமர்சனம் வருது.
ஆண் பெண் பிரிச்சு கொடுக்குறாங்க நியாயம், ஜாதியே இல்லைன்னு சொல்லிதான் நாம் தமிழர் கட்சியே இருக்கு.
இல்ல, அது அதுதானே நீ ஜாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு எந்த ஒரு அரசியல் தலைவர்களையாச்சும் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரை கேட்ட? இல்லப்பா, அது யாரை கேட்ட அந்த மாதிரி பேசுறேன்? ஓட்டு தீட்டுன்னு தான் சொல்லிட்டாரு.
ஜாதி கட்சி வச்சு நடத்துற அரசியல் தலைவர்களே சொல்ல சொல்லுங்க.
நம்ம ஜாதி கட்சி கிடையாது, நாம் தமிழர் கட்சி, தமிழனுக்காண்டி கட்சி, அனைத்து மக்கள் அனைத்து
நம்ம ஜாதி ஜாதி வச்சு நடத்துறவங்கள சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி சொன்ன ஒரே தலைவர்னு பார்த்தோன்னா நம்ம அண்ணன் seeman மட்டும்தான்.
ஆஹ் ஆண் பெண் சரி சரி இல்ல இப்போ இப்ப என்ன சொல்றாருன்னா, ஆண் பெண்ணுக்கு வந்து சரி சமமா சீட்டு கொடுக்குறாரு.
ஜாதி பார்த்து போற தீட்டு ஓட்டு எனக்கு தீட்டுறா, எனக்கு வேணாண்டா.
எந்த கட்சியில உங்களுக்கு ஆண் பெண்ணுக்கும் சரி சமமா சீட்டு கொடுக்குறாரு? யாரோ ஒரு ஒரு திமுக ஒரு அதிமுக ஒரு திருநங்கைக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம்.
இல்ல, அதான் என்ன சொல்றாங்கன்னா பொறுப்பு சீட்டு கொடுத்துடுறாங்க, ஆனா கட்சியில பொறுப்பு வரும்போது மேல்மட்ட பொறுப்புக்கு பெண்கள் யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆண்களை தான் போடுறாங்க அப்படின்னு. இப்ப கட்சி விட்டு வெளியே போனவங்க
இல்லையே, ஏன் ஏன் மத்த தொகுதியில பக்கத்துல எல்லாம் பொருளாளரா வந்து கூட பெண்களை போட்டிருக்காங்க. இப்போ இப்போ மகளிர் அணின்னு சொல்லி தான் வந்து ஒரு ஒரு கட்சியிலையும் தனியா வச்சிருப்பாங்க. நம்ம இதுல அப்படி கிடையாது. மாவட்ட செயலரா மாவட்ட தலைவரா எந்த பொறுப்புக்கு ஆள் இருக்கோ, இது ஜாதின்றது கிடையாது. எந்த பொறுப்புக்கு ஆள் இருக்கா, இந்த பாப்பா நல்லா இருக்கா, நல்ல ஒரு ஆக்டிவா இருக்கா, அந்த பிள்ளைங்களுக்கு போடுவோம். எந்த பொண்ணு இருக்கா அந்த பெண்ணுக்கு போடுவோம். அவங்களுக்கு இளைஞர் பாசறை தான் வேணும்னா அதுல இளைஞர் பாசறை போட போறோம். இல்ல அவரு மகளிர் பாசறை தான் அவங்க கேட்கறாங்க. அவங்களோட விருப்பம் என்ன பொறுப்பு வேணுமோ அதான் கொடுக்க போறோம். இங்க வந்து எங்க எங்க கட்சியில வந்து ஆஹ் மாவட்ட செயலாளருக்கு இவ்வளவு பணம் கொடுத்தா மாவட்ட செயலாளர் தருவோம், ஆஹ் தொகுதி செயலாளருக்கு இவ்வளவு தருவோம், பகுதி செயலாளர் பணம் கொடுத்தா சீட்டு தருவோம்னு சொல்லவே இல்லப்பா தம்பி. எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதை நாங்க சொல்றதை விட நாம் தமிழர் கட்சியில இருக்கிற மகளிரை நீங்க கேட்டீங்கன்னா அனைத்து மகளிரும் சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சியில அந்த பாகுபாடு என்பது கிடையாது. நாங்க மற்ற கட்சியினரை ஒப்பிட்டு பார்க்கும்போது மகளிர் வராங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி கொடுத்துட்டு நாங்க பின்னாடி தான் நின்று இருக்கோமே தவிர மகளிரை பின்னாடி நிக்க வச்சு நாங்க என்னைக்குமே முன்னாடி நின்னதில்லை. அதை நீங்க நாம் தமிழர் கட்சியில உள்ள உறவுகளை எந்த பெண் உறவுகளை கேட்டாலுமே சரி
இப்போ
சொல்லிடுவாங்க.
அவங்க சொல்லிடுவாங்க உங்களுக்கு.
நாம் தமிழர் கட்டுப்பாடு என்னன்னு அவங்க கிட்ட கேட்டாலே பொறுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
சமீப சமீப காலமா உங்க கட்சியில பொறுப்பு போடும்போது என்ன ஜாதின்னு கேக்குறீங்களா, கேட்டுதான் உங்களோட பொறுப்பை நீங்க போடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி
ஜாதி
இல்ல தம்பி, அது வந்து என்னன்னா,
காரணம்.
அதுக்கும் ஒரு காரணம் இருக்குப்பா.
அதாவது இந்த அரசியல் களத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல tamilnaduல வந்து பாத்தீங்கன்னா எந்த அதிகாரமும் இல்லாம இன்னமும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் நிறைய இருக்காங்க. உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா நீங்க தவறா நினைச்சுக்காதீங்க, நரிக்குறவர்கள், மலைவாழ் மக்கள், இந்த மாதிரி வந்து ரொம்ப அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வெளி உலகமே என்னன்னு தெரியாம இருக்கிறவங்க கூட இருக்காங்க.
ஆ
பல்வேறு கிராமத்துல எல்லாம் வந்து எவ்வளவு இருக்காங்க. இன்னைக்கு ஜாதிகள் யாரும் பாக்கத்துலன்றாங்க. இன்னமும் சமூக வலைதளங்கள்ல ஒரு குறிப்பிட்ட சாதியினர் ஒரு பகுதிக்கு நடந்து செல்லக்கூடாது, அவங்க பாதையில நடந்து போகக்கூடாதுன்னு போராட்டம் பண்ற, பிரச்சனை பண்ற ச சம்பவங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கு. அப்படின்னும் போது இங்க என்னன்னா அவருக்கான உரிமை அண்ணன் அதை வந்து ஆஹ் ஜாதிவாரி குடி கணக்கெடுப்பு எடுக்க எடுக்கணும்னு சொல்லும் போதே சொல்லிட்டாரு. அது எண்ணி கொடு, யார் யாரு இந்த பிரிவினர்கள் இவ்வளவு இருக்காங்களா, அவங்களுக்கு இத்தனை இடஒதுக்கீடு கொடு. இப்ப எங்க வீட்டுல பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேருக்கானதை கொடு. அதே போலதான் ஒவ்வொரு பிரிவிலும் அவங்கவுங்க இருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆஹ் ஆதி திராவிடர் ஆதி பழங்குடியினர் இருந்தா அதை திராவிடர் மாத்திட்டாங்க. அதுல இருந்ததை உள் ஒதுக்கீடு பண்ணி மூணு சதவீதம் வந்து நீங்க அருந்ததியருக்கு ஒதுக்கி கொடுத்தீங்க. நீங்க ஏன் கொடுத்தீங்க? யாரை கேட்டு கொடுத்தீங்க? நீங்க தனியா எல்லாம் கொடுத்துருக்கணும். எப்படி நீங்க இவங்களதுல இருந்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்தீங்க? என்ன காரணம்? அப்போ அவங்க வந்து முன்னாடி இவங்க கொடுத்ததுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இனம், அதற்காக அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. இதை புரிய இதை புரிஞ்சுக்காத சில வேற்று மத சாதியினர் கூட எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, அந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் வந்து எங்க வேலை வாய்ப்பை பறிச்சுக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து என்ன நிலவரம் புரியல. அந்த மூணு சதவீத இடஒதுக்கீடு என்பது சும்மா வெறுமனே கொடுக்காம அந்த அருந்ததியர் மக்களுக்கு கொடுத்தது போக தான் இந்த ஆதி திராவிட பழங்குடியினர். இப்ப ஒரு சீட்டு இருக்குன்னா அந்த ஒரு சீட்டு யாரு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க நினைச்சுக்கிறாங்க எஸ்சி அவங்க எடுத்துட்டு போயிடறாங்க. எஸ்சி அதர்ஸும் இருக்கு, எஸ்சி ஆதி திராவிடர் இருக்கு, எஸ்சி அருந்ததியர் இருக்கு. அந்த அருந்ததியர் இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை அளித்தது போக தான் அவங்க இல்லைன்னா தான் அடுத்தது அவங்களுக்குன்னும் போது அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா அவங்க வந்து ஒரு பிரிவினர் மீது வந்து தவறா நினைச்சுக்கிறாங்க. இங்க அப்படி இல்லை. அதை தான் அண்ணன் வந்து அடிக்கடி வலியுறுத்துறாரு. யார் யாரு எவ்வளவு இருக்காங்களோ அவங்களுக்கான அதை கொடு, சரிசமமா பிரிச்சு கொடுன்றாரு.
அதாவது அனைத்து தரப்பினருக்கும் உரிய மதிப்பு கிடைக்கணும்.
சரி சரி, ஆமா, எல்லாருக்கும் தேவையான எல்லா இதுவும் கிடைச்சாகணும்.
ஏமா ஒரு இடத்துல பத்து பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பத்து பேருக்கான இதை கொடு. ஒரு இடத்துல நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேர் சாப்பாட்டை கொடு. நீ பத்து பேர் இருக்கிற இடத்துல நூறு பேர் சாப்பாடு, நூறு பேர் இருக்கிற இடத்துல பத்து பேர் சாப்பாடு கொடுத்தனா அது என்ன ஒரு சமத்துவமாகும்? சமூக நீதி பேசணும். இதெல்லாம் எந்த இடத்துல போய் நீ சமத்துவம் சமூக நீதினு பேச முடியும்?
அதாவது அடுத்த என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இப்ப வந்து உங்க கட்சியில வந்து எலெக்ஷன் வருது, இப்ப போய் மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கலாம், மக்கள் கிட்ட பிரச்சனை பண்ணலாம், அதெல்லாம் விட்டுட்டு இவரு போயிட்டு தண்ணி கிட்ட பேசிட்டு இருக்காரு, மரத்தை கட்டி இருக்காரு, கடல் கிட்ட பேசிட்டு இருக்காரு, மலை மேல ஆடு மாடு கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. இதை இதை பத்தி விமர்சனத்துக்கு உங்க பதில் என்ன?
ஓ, மரத்தை கட்டி பிடிச்சி பேசுறாரு, மரம் இல்லைன்னா காத்து இல்ல.
காத்து இல்லைன்னா ஒரு மனுஷனால உயிர் வாழ முடியாது. நீங்க எல்லா மரத்தையும் வெட்டிடுறீங்க, அப்ப என்ன பண்ண முடியும்? எந்த மரம் வசந்த மரமா இருக்கோ அந்த மரத்தை தான் பார்த்து வெட்டுறீங்க. உங்களுக்கு எங்க எல்லாம் கொள்ளடிக்க முடியுமோ அதெல்லாம் அதெல்லாம் காக்கணும்னு தான் இது பண்றாரு. தண்ணீர் தண்ணீரை பாட்டில வச்சு அடைச்சி விற்கிறீங்க. இப்போ நாங்கெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் கொலால பம்பில் அடிச்சு தண்ணி எடுத்து வந்து குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ தண்ணி குடம் எல்லாம் பாத்திருக்கீங்களா? தண்ணி குடம் எல்லாம் பாத்திருக்கீங்களா? முதல்லாம் குடத்துல தூக்கிட்டு வருவாங்க. இப்ப தண்ணி குடம் இருக்கா? எல்லாம் கேன். எல்லாம் வந்து கேன் எதுக்கு வந்ததுன்னா வியாபாரத்துக்கு வந்தது. எல்லாமே வியாபாரம், எல்லாமே வணிகருக்கு கொடுத்துடுறாங்க. போரை போட்டு தண்ணி எடுத்து எல்லாத்தையும் விற்கிறாங்க. அதுதான் காப்போம். அண்ணன் என்ன சொல்றாரு? இலவச தண்ணி. நம்ம ஆட்சிக்கு வந்தா இலவச தண்ணி இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இப்ப நீங்க கேன்ல வாங்கி குடிக்கிறீங்களே தண்ணி, அந்த தண்ணியெல்லாம் வந்து இலவசமா கொடுக்குறோம்னு சொல்லிருக்காங்க. புரியுதுங்களா? அது தண்ணீருக்கு மாநாடு. கடலம்மா மாநாடுன்னு போட்டிருக்காரு. எதுக்கு? கடல்ல இருக்க உயிரினங்கள் அனைத்தையும் பாதுகாக்கணும். எதுக்கு பாதுகாக்கணும்? மீன் நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இருக்கா? மீன்களை வச்சு ஆஹ் நம்ம பண்ற இந்த எப்படின்னா வந்து ஒரு ஒரு கழிவுகள்லாம் இருக்கு. ஒரு கார் கம்பெனி இருக்கு, மற்ற எல்லா கழிவும் அந்த தண்ணிக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும்? மீனுங்கள்லாம் செத்துரும்ல.
ஆமா.
அது பாதுகாக்க தான் கடலம்மா மாநாடு. வேற என்ன வேணும் உங்களுக்கு? மலைகள், மலையை உடைக்கிறீங்க, மலையை திருடுறீங்க, மலையை திருடி உங்க குடும்பத்தை காப்பாத்துறீங்க. சரிங்களா? நைட்டோட நைட்டா உடைக்கிறீங்க, நைட்டோட நைட்டா எடுக்கிறீங்க. மண்ணே கிடையாது இப்போ கடல்ல. இப்போ வந்து ஆத்துல மண் அள்ளக்கூடாதுன்னு சொன்னோன்னே என்ன பண்றீங்க இப்ப நீங்க? ஆத்துல மண் அள்ளக்கூடாதுன்னு மண் மலையை உடைச்சி எம்சாண்ட் ஆக்கி இப்ப பில்டிங் கட்டுறீங்க.
இப்ப அப்ப ஆடு மாடுகள் பத்தி சொல்றாரு, அதை பத்தி நான் சொல்றேன்.
ஆடு மாடு கிட்ட பேசுறோம்னா இப்ப ஆடு மாடுக்கும் நம்ம விவசாயம் பண்ணின்னு சொல்லியிருக்கோம்ல, அதுக்கு முதல் முன்னுரிமை இப்ப அண்ணன் காட்டுறாரு ஆடு மாடு கிட்ட. இப்போ எப்படி நம்ம ஆடு மாடை வளர்க்கணும், எப்படி இதெல்லாம் பண்ணணும், அதை பத்தி தானே. இப்ப ஆடு ஆடு மாடு கோழி இதெல்லாம் தின்றீங்களா? வக்கனையா தின்றீங்கல்ல? ஆட்டுப்பால் எல்லாம் நல்லா குடிக்கிறீங்க, வக்கனையா குடிக்கிறீங்கல்ல? ஆட்டு மாட்டுப்பால் குடிக்கிறீங்கல்ல?
ஆட்டுப்பால் சோப்புன்னு வேற பயன்படுத்துறாங்க.
ஆஹ் அது அதான் ஆட்டுல எதுவுமே இது இல்லை. ஆட்டு புழுக்கெல்லாம் அந்த காலத்துல ஒரு மர நடவையில ஆட்டு புழுக்கெல்லாம் நாங்க காசு கொடுத்து வாங்கிட்டு வருவோம்.
ஆட்டுப்பால் சோப்பு.
அங்க என்ன ஜல்லி வாங்கினா ஒரு இருபது ரூபா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கி அந்த தென்னை மரம் நடவையில அதெல்லாம் போட்டதான் வந்து தென்னை மரம் நல்லா வளரும்.
உரம்.
புரியுதுங்களா? உரம் அதான் உரம், இயற்கை உரம் அதுதான். ஆட்டுல இருந்து வர்றது எல்லாமே இயற்கை உரம், மாட்டுல இருந்து வர்றதெல்லாம் இயற்கை உரம். உங்களுக்கு கோழி கறி வேணும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணும், அதெல்லாம் பாதுகாக்கணும்னு உங்களுக்கு என்ன இருக்காதா?
நான் இன்னொன்னா, நம்ம தமிழ் தேசியவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா உயிர்மை நேயர்கள். அதுதான் குறிப்பா இது எல்லாத்துக்கும் ஒரே புள்ளியில வந்து நிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து உயிர்மை நேயர்கள்.
ம்
நீர், இது காற்று, மரம், செடி, கொடி, கடல், இது நமக்கு மட்டும் சொந்தமானது இல்லை. இந்த
இல்ல அதான்
அனைத்துக்கும் சொந்தமானது.
புவியில இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் சொந்த, ஒவ்வொரு
இல்ல
இப்போ இந்த
உயிருக்கும் இதுதான் ஐயன் திருவள்ளுவரும் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் என்ற நான் எங்க நாம் தமிழர்ல இருக்கிறதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானவர்கள்.
இல்ல அதான் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் வந்து இவங்க மனிதர்கள் தான் ஓட்டு போடுவாங்க, இவங்களுக்கு எல்லாம் ஓட்டு இருந்தா நீங்க ஜெயிக்கலாம்.
ம்.
இப்ப நீங்க என்ன மலைகளுக்கு மலைகள் போடுறீங்க, கடலுக்கு தண்ணிக்கு ஓட்டு இருந்தா நீங்க ஜெயிக்கலாம், ஆடு மாடு ஓட்டு போட்டா நீங்க ஜெயிக்கலாம், மரம் ஓட்டு போட்டா நீங்க ஜெயிக்கலாம். இந்த மாதிரி விமர்சனம் இருக்கிறாங்க.
சரி ஐயா,
அதான் தம்பி, ஓட்டு போட்டா ஜெயிக்கலான்றது சரிங்க. இந்த தேனி இருக்கு தெரியுங்களா, இந்த தேனியோட இனம் அழிஞ்சா மனுஷனுடைய இனம் அடுத்த, எனக்கு சரியா தெரியல, ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் கூட தாக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஆய்வு அறிவியல் அறிஞர்கள் வந்து கூற்று வைக்கிறாங்க. அப்படின் போது ஒரே ஒரு சின்ன தேனி அழிஞ்சாலே போது அப்போ ஒவ்வொரு உயிரும் வந்து ஒவ்வொன்றுமே முக்கியம். மரம் அழிஞ்சிட்டா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு டெல்லியில என்ன பிரச்சனை நடந்தது, அதை திசை மறிக்க தான் கொண்டு போனாங்க. டெல்லியில காற்று தரம் இல்ல, சுவாசிக்கிற காற்று தரம் இல்லைன்னு அங்க போராடுறான்.
ஆ
அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த நம்ம tamilnaduல வந்து அதிக மரங்கள் இருக்கு, மரங்களை இப்ப இவங்க வெட்டுறாங்க. ஏன் மலைகளை வந்து வெட்டி கேரளாக்கு எடுத்து கொண்டு போறாங்க. நீங்க மலைய போய் பாத்தீங்கன்னா மொட்டையா இல்ல, அதாவது எப்படி சொல்றதுன்னா மண்டையை பொளந்து உள்ள இருக்கிற மூளையை எடுத்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. இதை எப்படிதான் நம்ம தமிழ் சமூகம் பார்த்து சகிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அது போல அனைத்து உயிர்களுக்குமானதுதான் இந்த நாம் தமிழர்.
நாம் தமிழர்னா அனைத்து உயிருக்கும், அனைத்து என்ன சொல்றது, ஆடு மாடு மனுஷன், ஒரு கு ஒரு நாய், பூனை, மற்ற அனைத்து பறவைகளுக்கும் எல்லாத்துக்குமான சம உரிமை, புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் ஒரு போராட்டம் பண்றதுதான் நாம் தமிழர் இது.
அனைத்து உயிர்களுக்கு போனா
ஆஹ் அதுதான்
இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரு முதல்ல தமிழ் தேசியம் வந்தாரு. ஆரம்பத்துல வந்து எதுவுமே இல்லை அவர்கிட்ட, வீடு இல்ல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஈசிஆர்ல ஒரு வீடு, சில பேர் ஆனா சொந்த வீடுன்றாங்க, சில பேர் வந்து மூணு லட்சம் வாடகை, நாலு லட்சம் வாடகைன்றாங்க.
மாசம் கட்டுறாங்கல்ல அவங்க.
அதே மாதிரி அதே மாதிரி வந்து சொகுசு கார்ல போறாரு, பெரிய கார்ல போறாரு, வெளிநாட்டுல இருந்து நிதி வருது அவருக்கு. ஆஹ் மக நிதி வாங்கி வாங்கி அவரே சேர்த்து வச்சு அவரே வாடகை வாங்க வாங்கி மக்களை ஏமாத்துறாரு அப்படின்றாங்க. இதுக்கான என்ன சொன்னாங்க?
இல்ல அந்த நிதி அந்த நிதி வருதுன்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அந்த கணக்கெல்லாம் நிதி வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கணக்கு வழக்கெல்லாம் அவங்க கிட்ட இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் சப்மிட் பண்ண சொல்லுங்க. ரெண்டாவது அண்ணனோட சொந்த வீடுன்றாங்க, அந்த பத்திரம் கொஞ்சம் பண்ணி அண்ணன்ட்ட கொடுத்துருங்க, வீட்டு பத்திரத்தை. ஆஹ் முன்னொன்னு வாடகை மூணு லட்சம் ரூபான்றீங்க, அந்த வாடகை கட்ட முடியல, மாசம்னா கொஞ்சம் அதிகம் கட்டிருங்க.
கொஞ்சம் அந்த அந்த மூணு லட்சம் ரூபாய் அதனா அந்த மூணு லட்ச ரூபாய் அக்ரிமெண்ட்டை கொஞ்சம் வெளியிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
யாரு அது கொஞ்சம் ரிக்வஸ்ட், அந்த மூணு லட்ச ரூபா அண்ணனுக்கு வாடகை கட்டிருங்க. ஆமா, அக்ரிமெண்ட் அந்த வீட்டுல போட்ட அக்ரிமெண்ட்.
மூணு லட்ச ரூபான்றது. இன்னொன்னு, அண்ணன் கார்ல போறான்றது இது நான் சொல்லி ஆன தம்பி, இது பல பேர் வந்து இந்த கேள்வியை என்னிடமும் கேட்டிருக்காங்க. தமிழ் தேசியவாதிகள் வந்து அந்த காலத்துல வந்து ஒரு ஜோல்னா பையன் ஒரு சைக்கிளை எடுத்துட்டு போனாங்கன்றாங்க. அந்த காலத்துல சைக்கிள் என்பது மட்டும்தான் முதல் தர போக்குவரத்து. அப்படி இல்லைன்னா மாட்டு வண்டியோ இல்ல பேருந்தோ அந்த மாதிரி போகணும்.
ஆமா.
அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல சைக்கிள் என்பது வந்து இன்னைக்கு நம்ம எப்படி பைக்கோ காரோ நம்ம பயன்படுத்துறோமோ, அன்னைக்கு இருசக்க அத மிதிவண்டி என்கிற சைக்கிள் தான் அன்னைக்கு பிரதானமா இருந்தது. அப்ப அன்னைக்கு அவர்கள் வந்து ஒரு இடத்துக்கு ஏன் அன்னைக்கு தமிழ் தேசியவாதிகள் நடந்து போயிருக்கலாமே, ஏன் சைக்கிள்ல போனாங்க?
ஆரம்ப காலத்துல
அவங்க நடந்து போறதை விட சைக்கிள்ல போகும்போது கொஞ்சம் விரைவா போயிட்டு ஒரு தகவல் தகவலை கடத்த முடியும். அன்னைக்கு போனு தபால் அந்த மாதிரிதான் இருந்த காலகட்டத்துல அதை கொண்டு செல்லும் போது அவங்களுக்கு மிதிவண்டி தேவைப்படுது. இன்னைக்கு அண்ணனுக்கு வந்து கார் தேவைப்படுதுன்னா ஒரு அண்ணன் வந்து தினந்தோறும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் போய் நிக்கிறாரு.
சந்திக்கிறாரு.
ஆசிரியர்கள் பிரச்சனையா, ஆஹ் துப்புரவு தொழிலாளர் பணியாளர்கள் பிரச்சனையா, மாணவர்கள் பிரச்சனையா, விவசாயிகள் பிரச்சனையா, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அண்ணன் தான் போய் நிக்கிறாரு.
துப்புரவுத்துறை பணியாளர் பிரச்சனை பிரச்சனையா, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையா, ஆஹ்
அப்படி போகும்போது இப்போ இன்னைக்கு பாருங்க தம்பி, இன்னைக்கு அண்ணன் வந்து தஞ்சாவூர்ல வந்து தண்ணீர் மாநாடு போட்டிருக்காரு.
தண்ணீர்கள் மாநாடு,
இப்ப நாளைக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போகணும். அப்படின்னும் போது விரைந்து
ஏதோ ஒரு பிரச்சனை இல்லப்பா. நாளைக்கு நாளைக்கு நம்ம இந்த என்ன இது வாக்காளர் SIR எஸ்ஐஆர் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காரு அண்ணன்.
SIR எஸ்ஐஆருக்கு போகணும். இப்போ அண்ணன் வந்து நீங்க சொல்ற போல அன்னை காலகட்டத்தை போல சொன்னா போய் மாட்டிக்கிட்டு ஒரு மிதி வண்டியில போனான்னா என்னைக்கு போய் சேருவாருன்னு நினைக்கிறீங்க? சோ பேசுறவங்க வந்து அத்தியாவசியம், அது அத்தியாவசியம்.
அப்புறம் இந்த விஜய் வந்த மாதிரி தான் தம்பி, அவருக்கு வந்த டைமுக்கு வண்டி கொடுத்த டைமுக்கு வர டைமுக்கு வந்தாரு, அந்த மாதிரி தான்.
அதாவது அதாவது ஒருத்தர் வந்து மக்களை வந்து உயிரை பறி பறி கொடுக்கும் போது விரைந்து விமானத்துல போறாரு. ஆனா ஆனா எங்க அண்ணன் வந்து ஒரு போராட்டத்துல மக்களை காக்கணும் போது அதுக்கு விரைந்து, அதாவது எங்களால முடிஞ்சது அந்த மகிழுந்து அதுல வராரு. எங்க அண்ணன் பிளைட்ல வந்து நிக்கல, புரியுதுங்களா? தேவைன்னு கருதுனா அதுக்கும் தயாரா தான் இருக்கும்.
எப்பா
ஏன்னா ஒருத்தவங்க உயிரை பறி கொடுத்துட்டு ஓடுறவங்க மத்தியில உயிரை காக்கணும்னு எங்க அண்ணன் வந்து நிக்கும் போது நான் தலை வணங்குறேன் எங்க அண்ணனுக்கு, புரியுதுங்களா?
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, கார்ல வராரு கார்ல வராருங்க,
அது அவர் கார்ல வர்றாருன்னா நான் பெருமையா நினைக்கிறேன், புரியுதுங்களா?
பெருமையா நடத்திக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இஎம்ஐ கொடுத்து இஎம்ஐல கார் இருக்குப்பா, சரிங்களா? ஜீரோ பர்சன்டேஜ்லயும் போட்டா கார் கிடைச்சிருப்பேன். நாளைக்கு நான் ஒரு கார் வாங்கணும்னு வச்சுக்கேன், சிபில் செக் பண்ணா ஒரு கார் வாங்கிடுவேன். கார் வாங்குறதுல பெரிய பிரச்சனையே இல்லை, மாசம்னா கட்ட போறோம், அவ்வளவுதான்.
இன்னைக்கு இன்னைக்கு அத்தியாவசியமா ஆடம்பரமா இருந்தா தம்பி பாக்கணும்.
ஆமா
ஒரு இடத்துக்கு அது பயன்படுத்தும் போது அதை வந்து அன்னைக்கு மிதிவண்டின்றது சைக்கிள் என்பது வந்து அன்னைக்கு ஆடம்பரமான ஒண்ணுதான். ஆனா அதை தமிழ் தேசியவாதிகள் பயன்படுத்தினாங்க, அவங்களுக்கு அத்தியாவசியமா இருந்தது. அது போலதான் இன்னைக்கு மகிழுந்து ஆடம்பரமா இருக்கலாம். ஏன் விமானம் கூட ஏன் விஜய் வந்து போகலையா? விமானம் கூட இன்னைக்கு ஆடம்பரமா இருந்தாலும் அது அத்தியாவசியம் போது அது நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும்.
ஏம்பா ஹெலிகாப்டர்
ஒரு இடத்துக்கு விரைந்து போகணும்னா அதை செஞ்சுதான் ஆகணும்.
இல்லப்பா, ஹெலிகாப்டர் இப்போ வாடகைக்கு பேசியிருக்கேன், இந்த மாதிரி இதுல போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கலையா? ஏன் நீங்க இருபது நாற்பத்தி ஒரு பேரை கொண்டதுக்கு அப்புறமும் நீங்க மக்களை சந்திக்கணும்னு நினைச்சிருக்கீங்க. அப்ப ஹெலிகாப்டர்ல நீங்க பறந்து வரீங்க, உங்களை காட்டிட்டு எங்க பள்ளத்துல ஆ விஜய் போறாருன்னு பாத்து பள்ளத்துல விடுற மாதிரி நீங்க வாடகைக்கு இருக்கீங்களா?
ஆனா இன்னொன்னு வந்து சொகுசு பங்களா சொகுசு பங்களா அண்ணா அந்த பங்களால எத்தனை நாள் தூங்குனான்னு கூட இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல.
அந்த மாதிரிதான். ஆஹ்
அண்ணன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வந்து போறாரு.
நைட்ல உள்ள நிம்மதியா தூங்கினது கிடையாது.
அண்ணன் கூட இருக்கவங்க சொல்றாங்க, தம்பி அண்ணன் கார்ல அந்த டிராவல் அப்ப கிடைக்கிற ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல தான் தம்பி தூங்குறாரு. மத்த நேரத்துல அண்ணன் அது போல வீட்டுக்கு போனா கூட அதிகமா புத்தகம் தான் படிச்சுட்டு இருப்பாரு. அவரு தூங்குதுன்னு தூங்குவது என்பதே குறைந்த மணி நேரங்கள் தான் செலவழிக்கிறாருன்னு சொல்றாங்க.
இல்ல இந்த இந்த விஷயம் கூட அண்ணனே சொல்லியிருக்காரு.
அப்படிங்கும்போது இந்த இதை புரியாதவங்க வந்து அவர் சொகுசு பங்களால வாழ என்னமோ அவரு என்னமோ அந்த சொகுசு பங்களால இருபத்தி நாலு மணி நேரம் கால் மேல காலை போட்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரி ஆஹ் சொகுசு பங்களால இருக்க புரியாதவங்க பேசுற மாதிரி கொஞ்சம் படிச்சு சிந்திச்சு பேசுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இல்லங்க அருண், அண்ணனே சொல்லியிருக்காரு. ஒரு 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 இதுல அண்ணனே சொல்லியிருக்காரு, நான் வீட்டுல படுத்தா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுடா, மத்த நேரம் வந்து ஃபுல்லா வந்து நம்ம என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அந்த நினைப்பு தான் இருக்கு. டாக்டரே சொல்லியிருக்காரு, நல்லா தூங்குங்க உறங்குங்க. எனக்கு உறக்கமே வர மாட்டேங்குது அண்ணனே சொல்லியிருக்காரு. இப்போ பணம் வச்சிருக்கிறவன் என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? பணம் வச்சிருந்தா நம்ம தூங்கணும், நம்ம நம்ம வீட்டுக்கு தேவையானதை கொள்ளை அடிச்சிட்டோம் தூங்கணும்னு. அவரு எங்கெங்க காசை வாங்கினாரு? ஆஹ் ஒரு ஒரு மாநாட்டுக்குமே நம்ம கட்சியில இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து போட்டாதான் மாநாடு பண்ண முடியும், சரிங்களா?
அதுதான் அவரு அவர்தான் வந்து எல்லா காசை வாங்குறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் நீங்களே எங்க மாநாட்டுல வந்து பாருங்க, அங்க நிகழ்ச்சியில நடந்துட்டு இருக்கல ஒரு தண்ணி கேன்ல அந்த நிதி உதி நிதின்னு வாங்குவாங்க. அப்ப எங்க கிட்ட பணம் இருக்கு, அண்ணன் கிட்ட பணம் இருக்குன்னா இப்ப அவர் இன்னும்
அதே மாதிரி இப்ப நீங்க சொல்லும் போது இன்னொரு விம- விமர்சனம் பண்றாங்க. நீங்க சொன்னதுதான் உங்க எப்ப பார்த்தாலும் வந்து திருநிதி ஓப்பனா சொல்லுங்க, திருநிதி திருடர்கள், திருநிதி திருடர்கள், திருநெல்வேலி வச்சு அந்த கட்சி நடக்குது அப்படின்றாங்க. இப்ப திருநிதிங்கிறது அனைத்து கட்சியிலையும் அது ஒரு ஃபண்ட் ரைசிங் தான். ஒரு கட்சி நடத்துறதுக்கு அது வாங்கி பண்றது. ஆனா இது இதை வந்து விமர்சிக்கிறாங்க.
திரள்
இது வந்து எந்த மாதிரி மனநிலை?
ஒரு கம்யூனிஸ்ட் இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் ஒரு நிகழ்ச்சி இல்ல நான் சொல்லிடுறேன்பா.
ஆனா கம்யூனிஸ்ட் ஏன்னா நம்ம வெளிப்படையா போறோம். இது இது நானும் சொல்லியிருந்தேன், கலைஞரே வந்து ஒவ்வொரு திருமணத்திற்கும் தன்னோட கட்சிக்காரர்களோட திருமணம் நிகழ்வுக்கு எதுக்கு போனாலும் அதுக்கு ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், அஞ்சு ரூபாய், பத்து ரூபாய், ஐம்பது ரூபாய் அதுக்கு தகுந்த போல காசு. ஏன் அவங்க தலைவர் ஈவேரா பெரியாரே வந்து பாத்தீங்கன்னா,
வெங்காயம்பா நான் ஒரு போய் பெரியாருன்னு ஏயா சொல்ற?
இல்ல நம்ம படிச்சோம், ஆனா புத்தகத்துல அவங்க அப்படிதான் கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம அவருக்கான மரியாதை சொல்றோம்.
சரி,
அவரே வந்து பாத்தீங்கன்னா போற நிகழ்ச்சிக்கு எல்லாத்துக்குமே வந்து ஏன் அவர் மீது வீசி எறிந்த செருப்புகளை கூட அவர் பணமாக்குனார் சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க.
இப்போ என்ன சொல்றேன்னா, திரள் நிதி திருடுறாங்க, இந்த திரள் நிதி திருடுறான்றாங்க. திரள் நிதி யாரும் திருடுறது கிடையாது. திரள் நிதினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு கட்சியை வளர்க்கறது இல்ல தம்பி, ஒரு கட்சியை வளர்க்கறதுக்காண்டி அந்த கட்சியில உள்ள அடிப்படை உறுப்பினர்ல இருந்து மாவட்ட செயலாளர்ல இருந்து மண்டல செயலாளர்ல இருந்து மாநில உறுப்பினர் இருந்து அனைத்து பேருக்கிட்டையும் நிதி வாங்கி தான் ஒரு நிகழ்ச்சி பண்ண முடியும்.
அதானே
புரியுதுங்களா? தனி மனிதனா வந்த seeman அண்ணன் இருக்காருல்ல, அவர் வர்றவேல அவங்க அப்பா வீட்டுல இருந்தோ அவங்க இதுல இருந்தோ சொத்தோட வந்து நிறைய பணத்தோட வந்து சினிமால நடிச்சு நம்ம ஸ்டார் மாதிரி அப்படி பபுள் கம் தட்டி விட்டு பண்ற மாதிரிலாம் இந்த சீன்லாம் இல்ல.
இந்த சினிமால நடிச்சு
இங்க வந்து தமிழ் தேசியம்னா என்னன்னு மக்களுக்கு புரிய வச்சு ஒரு தமிழ் தேசியவாதியா ஒரு ஒரு மனிதனையும் ஆக்கி அவங்க இப்போ நான் ஒரு நிகழ்ச்சி பண்ண போறேன்னா, ஆனா இந்த மாதிரி ஒரு ஒரு திருமண கூட்ட நிகழ்ச்சி பண்ண போறேன், அப்போ என்னோட தெரிந்த தமிழ் தேசியவாதிங்க, ஆனா இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ண போறேன், கட்சியில ஃபண்ட் இல்ல, உங்களால முடிஞ்ச நிதி உதவி பண்ணுங்கண்ணே, உங்களால முடிஞ்ச ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க, ஒரு இருநூறு ரூபா கொடுங்க, அதுதான் திரள் நிதி. அந்த நிதியை வாங்கிட்டு நிகழ்ச்சி பண்ணாம நான் செய்யறேன்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துட்டு செய்யாம ஏமாத்துற மாதிரி கிடையாது இந்த திரள் நிதி. நாங்க திரள் நிதியை திருடி யாருக்கும் எங்க வீட்டுக்கு திருடிக்கல, எங்க வீட்டுக்கு வச்சுக்கல, மக்களுக்காண்டி மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு தான் பண்றோம். இப்போ அண்ணன் பண்றாரு தண்ணீர் மாநாடுனா அதுக்கு எவ்வளவு செலவாகும்னு தெரியுமா உங்களுக்கு? எங்க இருந்து வரும் காசு? உங்க அப்பா வீட்டுல இருந்து கொடுப்பீங்களா, இல்ல யார் வீட்டுல இருந்து கொடுத்து விட்டுருக்கீங்களா இந்த நிகழ்ச்சி எல்லாம் பண்ணுங்கன்ட்டு? அண்ணன் நிதி திரட்டினாதான் அங்க இருக்க மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர், மொத்த பொறுப்பாளரும் நிதி திரட்டினாதான் ஒரு நிகழ்ச்சியும் பண்ண முடியும். புரியுதுங்களா? நாங்க நிதி யாரும் திருடல.
நீங்கிறது சாதாரண விஷயம் தான்.
இல்ல எங்க கட்சியை விட்டு போனவங்க சொல்லலாம், பல பேர் சொல்லலாம், எங்க கட்சி விட்டு போனவன் அவன்லாம் திருடினால தான் தட்டி விட்டார் அண்ணன்.
ஆமா.
டேய் நீ எல்லாம் திருட, கார் ஃபேர் பாக்ஸ் திருடவன், கார் ஃபேர் பாக்ஸ் காசுல திருடினவன் தொத்தி விட்டார் அண்ணன்.
அதாவது அதிகாரத்தை வேணும்னு துடிக்கிறவங்க அவங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டு இப்ப நான் நான் இருக்கேன், எனக்கோ இல்ல என்ன என்னை சார்ந்தவங்களுக்கோ நான் வந்து இந்த இப்ப தேர்தலப்போ எனக்கு இவருக்கு இந்த சீட்டை கொடுங்க இல்ல எனக்கு கொடுங்கன்னு நான் கேட்கறேன், கொடுக்க முடியாதுன்னும் போது நான் வெளியே போயிட்டு என்ன பண்றேன்?
நீங்க வெளியில போயிடுவீங்க.
நான் ஏன்னா நான் நான் சரியில்லை, நான் நான் சரியா இருந்தேன்னா நான் அந்த இடத்துல நான் எனக்கோ என்னை சார்ந்தவங்களுக்கோ நான் கேட்டிருக்க மாட்டேன். உண்மையா கட்சிக்கு உழைக்கிறவங்க யாருக்கு வேணாலும் கொடுங்கன்னு நிற்பேன். ஏன்னா ஒரு ஒரு இரநூறு சீட்டு இருக்கு, ரெண்டு லட்சம் பேர் இருக்குன்னா அந்த இருநூறு பேருக்கு தான் போது அது நம்மளதுல யா யாரு அதுக்கு தகுதியான யாரு வேணா கொடுக்கலான்னும் போது நம்ம வழி விட்டு தான் நிக்கணுமே தவிர நானும் என்னை சார்ந்தவர்களுக்கோ கிடைக்கணும் போது தான்.
தகுதியான இருக்கு, அவங்களுக்கு வழி விட்டு போகணும்பா. இல்ல இல்ல நான் தான் இந்த
அப்ப அண்ணன் வந்து அதை தான் சொல்றாரு, இந்த கட்சியை வந்து கட்டமைச்சு கொண்டு போகும்போது யார் யாருக்கு கொடுக்கணும்ன்றது தலைமையா இருக்கிற எனக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப நான் இது இவங்க இருக்கணும் போது நீ அதை ஏத்துக்கணும் போது அங்க வந்து ஒரு முரண்பாடு ஏற்படுது. அப்ப இவங்க வெளியே போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, போறவங்க சும்மா இல்லாம அவங்க ஏதோ ஒரு கட்சி இங்க இங்க இருந்து பிழைப்பு நடத்த முடியாதுன்னு ஆயிப்போச்சு, அப்ப இன்னொரு இடத்துல பிழைப்பு நடத்தணும் போது அப்ப அங்க போனா என்ன, இப்ப என்ன சேர்த்துக்கணும்னா நான் என்ன பண்ணணும்?
அங்க போனா பொழப்பு நடத்தணும். ம்.
அப்ப அண்ணனை ஒரு ரெண்டு வார்த்தை நான் பேசணும், இப்படி தப்பா பேசணும், அப்பதான் எதிரில் இருக்கிறவன் என்னை கூப்பிட்டுப்பான், அதனால அப்படி பேசுறாங்க. இதுதான் நடக்குது.